இல்லை, நான் அது விரும்பலை.
ஏன்னா என்னண்ணா விஜய் நீங்க வந்து ஏதாவது கட்சியில சார்ந்த?
இல்லை, நான் கட்சி இல்லை. நான் வந்து ஒரு ஆர்மி, எக்ஸ் ஆர்மி, ரிட்டையர்டு.
சரி.
நான் அதெல்லாம் விரும்புறதில்லை.
ம். ஆனா நீங்க ஒரு ஆர்மி ஆபீசரா இருக்கும்போது நல்ல ஆட்சி நம்ம இந்தியாவில அமையணும், இல்ல குறிப்பா தமிழ்நாட்டுல அமையணும்னு நினைக்கிறீங்க?
அதாவது அது வந்து நல்லாட்சி என்றைக்குமே அமையாது.
ஆமா, அப்படிதான் இருக்கணும்.
இப்படி தான் இருக்கும், இப்படி தான் இருக்கும், என்றைக்குமே இப்படி தான் இருக்கும்.
எந்த சேனலு? எந்த சேனலுங்க?
இது வந்து என்றைக்குமே இப்படி தான் இருக்கும்.
இப்படிதான் இருக்கும்.
ஆமாம், யார் வந்தாலும் இப்படி தான் இருக்கும்.
யார் வந்தாலும் சரி. ஆனா இருந்தாலும் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த மாறாது.
என்றைக்குமே மாற்றம் வந்து மாறாது, நம்ம தான் மாறணும்.
விஜய் வந்தா மாறும்.
நீங்க சொல்லுங்கக்கா.
விஜய் வந்தா மாறும்.
விஜய் வந்தா மாறும். அப்படி அப்படி சொல்ல என்னக்கா காரணம்?
அவர் தான் வரட்டுமே.
சரி,
இவங்க கொஞ்சம் இருக்கட்டும், அவங்க வரட்டும்.
புதுசா வர ஒருத்தவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும்.
வாய்ப்பு கொடுத்தா நல்லா இருக்கும்ல.
ஆனா இளைஞர் மத்தியில எல்லாருமே விஜய் விஜய் சொல்றாங்க. குடும்பம் ஃபுல்லாவே ஓட்டு போட்டுன்னு சொல்றாங்க. எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
நல்லா தான் இருக்கும்.
நல்லா இருக்கும். ஆனா இப்போ திமுக அதிமுக என்ன சொல்றாங்க, இப்போ விஜய்க்கு ஓட்டு போடுவோம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனா அந்த நேரத்துல ஒரு 500 1000 ஒரு கொலுசு இருக்குது.
அது ஜனங்களை அது இருக்கு, ஜனங்களை மாற்ற முடியாது, லேடிஸுகளை மாற்றவே முடியாது.
ஜனங்களை மாற்ற முடியாது. அந்த நேரத்துல இவங்களுக்கு ஏதோ ஒண்ணு கொடுத்துட்டா போதும், அப்படியே மாறிடுவாங்க.
கண்டிப்பா மாறுவாங்க.
ஆனா நீங்களும் அப்படி மாற வாய்ப்பு இருக்காங்க?
நான் காசே வாங்க மாட்டேன்.
காசே வாங்க மாட்டீங்க. அப்ப தளபதிக்கு தான் தொட்டு ஓட்டு எனக்கு தளபதி விஜய் தான் சொல்லக்கூடாது.
அது சொல்லக்கூடாது.
ஆனா மக்கள்கிட்ட ஆதரவு இருக்கு.
ஆதரவு இருக்கு.
ஆமா, நீங்க விஜய் தான் வருவாரு அப்படி சொல்ல காரணம் இல்ல, நீங்க எப்படி பாக்குறீங்க?
விஜய் தான் வருவார் எல்லாமே. எல்லாரும் நல்லா.
ஏன்னா நீங்க வந்து கலைஞர், ஜெயலலிதா, விஜய் தான்.
இல்ல, ஸ்டாலின் நல்லா தான் பண்றாரு.
ஏய் வாடா. இல்ல, எல்லாருமே நல்லா தானே பண்றாங்க.
கிராமங்களுக்கு ஒண்ணுமே செய்யல.
அதனால
எல்லாம் அவருக்கு செஞ்சிருப்பான்னு நினைச்சிருப்பாரு.
அதனால விஜய் வந்து எல்லாத்துக்கும் சந்தோஷம் தான்.
மக்களுக்கு என்ன அடிப்படை வசதி? வார்காலு, ரோடு, தண்ணி, இந்த மூணு தான் ஜனங்களுக்கு. அது எங்களுக்கு கிராம பக்கம் இல்லவே இல்லை. அருப்புக்கோட்டை தொகுதியில அது இல்லவே இல்லை.
புது மாற்றங்கள் வந்தால் தான் பரவாயில்ல. ஆமாம்,
இப்போ இளைஞர் மத்தியில பெரிய ஒரு வரவேற்பு இருக்குது விஜய்க்கு. அதை எப்படி பாக்குறீங்கன்னா?
கண்டிப்பாக எதிர்ப்பு இது விஜய்க்கு வந்து ஆதரவு கொடுப்பாங்க, நிறைய ஆதரவு கொடுப்பாங்க.
கொடுப்பாங்க. ஆனா அந்த திமுக அதிமுக போட்டு இவ்வளவு பெரிய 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 கட்சிகள் இருக்கும்போது விஜயால தாக்கு பிடிக்க முடியுங்களா?
அதெல்லாம் வந்துடுவார்.
வந்துருவாருன்னா இளைஞர் மத்தியில ஒரு பெரிய பேர் இருக்குது, எப்படி பாக்குறீங்க?
அது இளைஞர்னு இப்போ வந்து நம்ம கணக்கு போட முடியாது.
சரி.
ஏன்னா இளைஞர் இருக்கிற வந்து இந்த ஓட்டு கிடையாது, பாதி பேர்த்துக்கு கிடையாது, சில வயசு கிடையாதுல்ல.
ம்
சும்மா அந்த ஆர்வத்தில் நிறைய பேர் அது மாதிரி பண்ணுறாங்க.
ம்.
ஆனால் கண்டிப்பாக வரத்துக்கு சான்ஸ் வரத்துக்கு சான்ஸ் இருக்குது.
வருங்காலங்கள்ல ஒரு சான்ஸ் இருக்குது. ஆனா இப்போ நம்ம இவர் அண்ணாமலை எல்லாம் என்ன சொல்றாரு, விஜய் அண்ணாமலை இவரெல்லாம் சும்மா வந்து நடிகைகளோட இடுப்பை பார்த்து ஆடிக்கிறவர், இவரெல்லாம் அரசியல்
அதெல்லாம் சொல்கிறது அப்படி தான் ஆளாளுக்கு சொல்லிக்குவாங்க. யாரை பார்த்தாலும் அதானே சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் அப்படி சொல்லிக்கிறது.
தமிழ்நாட்டுல அடுத்த தடவை தாமரை தான் மலரும் அப்படிங்கிறாங்க.
அது கொஞ்சம் போட்டு போட்டு தான் வந்து துரத்திக்கிட்டு வருது இப்போ புதுசாக.
சரி,
ஆனால் விஜய் வந்து கண்டிப்பாக வருவார்.
விஜய் கண்டிப்பா வருவார்னு சொல்ல என்னென்ன காரணம்?
அது மக்களுக்கெல்லாம் இல்லை செய்கிறேன்னு சொல்லிட்டு யாருமே செய்ய மாட்டேங்கிறாங்க.
இப்போ ரஜினி. ம் ம்
இப்போ மக்கள் பாரு எவ்வளோ பேர் எல்லாம் வேதனையில் இருக்கிறாங்க பார்த்தீங்களா? பஸ்ஸு பிரி விட்டது, போக்குவரத்து தொழில் அரசு ஊழியர்கள்லாம் எவ்வளோ பாக்கி இருக்குது பார்த்தீங்களா? அமௌண்ட்டு பேமெண்ட்லாம் கொடுக்காம இவங்க வந்து இலவசம்னு அறிவித்ததுனால தான். இதில் வந்து ஒன்றே ஒன்று எதுன்னு கேட்டிங்கன்னா, அரசியல் வரும்போது கொடுத்த வாக்கு ஒன்று கூட கிடையாது.
ம்.
டீசல் வந்து யாருமே, இத்தனை அரசியல்வாதி இருக்காங்களா, யாராவது ஒருத்தர் கூட இந்த டீசலை பற்றி பேசவே கிடையாது. அவர் வந்து ஆரம்பத்தில் ஓட்டு எலெக்ஷன் கேட்கும்போது அது 5 ரூபா டீசலுக்காக குறைக்கிறேன்னாரு. இப்போ வந்து பஸ்ஸு கூட லாஸ்ட்டில் ஓடலாம், ஆனால் அந்த டீசலுன்ற இதில் வந்து லாபத்தில் தான் வருது. ஒயின் ஷாப்பை விட ஜாஸ்தி அதுதான் வருது. ஒயின் ஷாப்புன்னு சொல்ல முடியாது, ஒயின் ஷாப் வந்து ரெண்டாவதாக தான் வரும்.
ஆ சரி.
ஃபஸ்ட்டு வந்து டீசலில் தான்.
ம்
ஒரு வண்டிக்கு வந்து நானே வண்டியாக தான் போயிட்டுருக்கேன் லாரியில், எத்தனை ஆயிரம் லிட்டர் அடிக்கிறோம், 100 லிட்டர் அடித்தாலும் ஒரு லிட்டர் டீசலுக்கு 5 ரூபா லாபத்தில் தான் ஓடிக்கிட்டு இருக்குது.
ம்.
அதுதான் சீதா நிதி அமைச்சர் சொன்னாங்க, 5 ரூபா குறைக்கிறேன்னு சொன்னீங்களே, குறைச்சிங்களான்னு கனிமொழியை பார்த்து கேட்டாங்க. அந்த அம்மா பேச்சு மூச்செல்லாம் பேசாமலே போயிடுச்சு, பதில் சொல்ல முடியல.
ஆனா இது வந்து திமுக பயங்கரமா ஆட்சி பண்ணுது, இந்த மாதிரி விடியல் ஆட்சி யாருமே கொடுக்க முடியல அப்படின்னு சொல்றாங்க.
அதெல்லாம் சும்மா, அதெல்லாம் நினைக்காது, அதெல்லாம் வராது.
ஆனா விஜய் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது இல்லையா?
வாய்ப்பு ரொம்ப வாய்ப்பு இருக்குது.
நன்றிங்க,
மாற்றம் மக்கள் நிறைய வாய்ப்பு வந்து அதை தான் எதிர்பார்க்குறாங்க. ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக வருவார்.
நன்றிங்க, தேங்க்ஸ்ண்ணா.
அப்படி வந்தாலும் கூட பிஜேபி அண்ணாமலையோட ஒரு பார்ட்னர்ஷிப்பில் வரலாம்.
ம்
அது நெருங்க நெருங்க தான் அந்த போட்டிங்கிறது தெரியும்.
சரி.
ஆனால் இவங்களோட எப்படிங்க அதெல்லாம் வேஸ்ட்டுங்க, கண்டிப்பாக வேஸ்ட்டு.
சீமான் கூட வந்தா எப்படி இருக்கும்? சீமான் கூட பேசு.
அது பார்த்து டெய்லி ஏங்க அது டெய்லி ஏங்க டெய்லி ஏதாவது ஒன்று பேசிக்கிட்டே இருக்கிறாருங்க அவர்.
ஆனா பிஜேபி அதை தான், பிஜேபி தான் எதிர்க்கிறாரு. ஆனா பிஜேபி தான் எதிர்க்கிறாரு.
அவர் பேசுகிறதுல ஒன்று கூட அர்த்தம் கிடையாதுங்க. அவர் வேறு ஏதோ கதை பேசுகிற மாதிரி ஒரு ராமாயணத்தில் கதையாட்டம் எதையாவது ஒன்று உங்களை மாதிரி டிவி சேனலில் வந்து ஏதாவது பேசிக்கிட்டே இருக்கும். சுற்றி நிற்கிறாங்க பாருங்க, வேறு வேற ஆளே கிடையாது. டெய்லி அவர் பேசுகிற நியூஸை பார்த்தோம்னா அந்த பொண்ணுங்க நிற்கிது பார்த்தீங்களா, முக்காடு ஒன்று போட்டுக்கிட்டு 2 பேர், அவங்க ரெகுலராக காசு கொடுத்தே வச்சுருப்பாங்களா இருக்குது.
ஆ
அதே தான் வந்து நின்று அவர் பேசும்போது பார்த்தா பின்னாடி எப்போ பார்த்தாலும் சேனல் அவங்க தான் இருக்கிறாங்க.
அவங்க நாம் தமிழர் கட்சிக்காரங்க,
ஆமாம், கட்சிக்காரங்க தான். அதுக்குன்னு நான் அப்படி இது குடிக்கிறேன் டெய்லி அதே இடத்த வீட்டுக்கு தேடியெல்லாம் வரதில்ல, வீட்டுக்கிட்டே நின்றுக்கிட்டு அப்படியே பேட்டி கொடுத்துட்டு அப்படியே எடுத்துகிட்டு இருப்பாங்களா இருக்குது.
அவங்க டெய்லி வந்துடுறாங்க.
அதுதான் தெரியுது. ஏன்னா போகிற பக்கம்லாம் நம்ம கூட்டிகிட்டு போவாங்க. அதுக்கு
இல்ல அவங்க வந்துடுறாங்க. அது வந்து அவங்க இது கட்சி அலுவலகம்.
ஆ ஆ சரி சரிங்க.
சரி, மக்கள்கிட்ட எப்படி இருக்குது அதை பத்தி கருத்து கேட்கலாம்.
விஜய் அரசியலில் வர்றது ரொம்ப மும்முரமாக இருக்குது, நல்லா இருக்குது.
எப்படி எப்படி நான் மக்கள்கிட்ட ஆதரவு இருக்கான்னா?
கண்டிப்பாக இருக்குது ஆதரவு, கண்டிப்பாக இருக்குது ஆதரவு, கண்டிப்பாக ஆதரவு தான்.
கண்டிப்பா இருக்கு. இளைஞர்கள்லாம் விஜய்க்கு தான் ஓட்டு போடுவாங்க. ஆதரவு
இப்போ எங்கள் பையனே பார்த்தீங்கன்னாக்கா இளைஞர், நல்லா அவங்க தான், விஜய் தான், விஜய் தான்.
விஜய் தான். நீங்கெல்லாம் எந்த கட்சியில இருந்து? உங்க பையன் வந்து விஜய் கட்சி.
நான் வந்து ஏடிஎம்கேல இருக்கிறேன், இப்போ விஜய் கட்சியில் இருக்கிறாங்க.
சரி. ஆனா உங்க பையன் வந்து விஜய் கட்சியில இருக்காரு. சரி.
அதனால் வந்து ஒன்றும் இது
அப்ப இப்ப இளைஞர்கிட்ட தான் அரசியல்னா அடுத்து.
இளைஞர் கையில் தான் அரசியல். இனிமேல் நம்ம வந்து நம்ம கையில் கிடையாது.
சரி.
இனிமேல் வார இளைஞர்கள் கையில் தான் விஜய் அவர்கள் கண்டிப்பாக.
நீங்க உங்க பையன் கிட்ட நானே ஏடிஎம்காரன், ஏன்டா நீ போய் விஜய் ஓட்டு போடுறேன்னு கேட்கலையா?
அப்படியெல்லாம் கேட்க முடியாது, ஏன் இஷ்டம் அப்படின்றவாங்க.
கேட்க முடியாது அப்படின்றாங்க. சரி.
அதனால தான் அந்த மாதிரி கண்டிப்பாக வருவார், கண்டிப்பாக வருவார்.
அவங்க விஜய் மேலோங்கி வர்றாரு, கண்டிப்பா வருவாரு. ஆனா பாக்குறவங்க எல்லாம் என்ன, இப்ப நம்ம அண்ணாமலை எல்லாம் சொல்றாரு, இவர் சும்மா கூத்தாடி பொம்பளை கூட டான்ஸ் ஆடிக்கிற ஆளுக்கெல்லாம் என்ன அரசியல் தெரியும்?
அப்படியெல்லாம் சொல்ல முடியாது. இது வந்து அரசியல்னாக்கா அவருக்கும் ஒரு வாய்ப்பு இருக்கும்ல, கண்டிப்பாக இருக்கும். இவர் வந்து சொல்கிறதுக்கே அது இது கிடையாது. அவங்களுக்கு வந்து எது விருப்பமோ அது வரும். மக்கள் வந்து எது விரும்புகிறாங்களோ அதுதான்.
அண்ணாமலை
இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி வந்து
அதுதான்.
இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இப்போ பெரியவங்கலாம் வந்து முடிஞ்சு போச்சு.
ம்.
இனிமேல் வந்து வர இளைஞர்கள் தான்.
சரி, அது ஒரே ஒரு கேள்வி தான். இப்போ அந்த அண்ணாமலை வந்து சொல்றாரு, இந்த மாதிரி பாஜக தான் வருது, விஜய் எல்லாம் வரமாட்டாருங்க.
அது சொல்ல முடியாதுங்க, சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது. ஆனா விஜய்க்கு
விஜய்க்கு ஆதரவு கண்டிப்பாக இருக்குது.
நன்றி.
நான் எங்கே பார்த்தாலும் பார்க்குற அளவில் கண்டிப்பாக விஜய்.
உங்ககிட்ட என்ன சொல்றாங்க?
இளைஞர்கள்லாம் பார்த்தாங்கன்னா விஜய் தான், விஜய் தான், விஜய் தான் சொல்கிறாங்க.
விஜய் தான், விஜய் தான். அதனால கேட்கும்போது எப்படின்னா இருக்கு இவ்வளவு வருஷம், 50 வருஷமா.
கேட்கும் போது இருக்கும்போது நமக்கும் ஒரு இதாக தான் இருக்குது.
சரி, இப்போ நீங்க உங்களை வந்து உங்க பையன் வந்து விஜய் ஓட்டு போட சொன்னா என்ன பண்ணுவீங்க?
சரி, எப்படியாவது வரட்டும்.
அந்த காலத்தை நெருங்கிட்டீங்களே.
விஜய்க்கு ஓட்டு போட சொன்னால் அந்த காலத்தை நெருங்கிட்டோம், பார்ப்போம், போடுவோம், அவ்வளோ.
ஆ நன்றி.